ஆதி இறை பிரம்ம சபையில் ஏற்றம் என்னும் சொல், அச்சொல்லே இச்சபையின் தாரக மந்திரமாய் உலகோர்க்கு அவ்வழிதனை உரைக்க இறை உரைக்கும் அற்புத அருள் ஆதி சிவசூட்சம நூல் ஆசிகள் மிளிரும் சபையாக விளங்கும் இச்சபையின் ஆசானுக்கு அவ்வை நித்திய நற்பிரம்ம ஆசிகளை அகத்தியன் யாம் அவ்வையோடு இணைந்து வழங்கி முழுமுதல் நாள் துவக்க ஆசிகளை அவன் சீடர்களுக்கு நல்கி நல்மறைகள் ஓதும் சூட்சம நிலைதவழும் சபைதனில் சஷ்டி பெருவிழா நோக்கி தம் பயணம் கொள்ளும் அற்புத சீடர்கள் சித்தனோடு இணைந்தாற்றும் சம்ஹார பயணம் நல்விதமாய் ஏற்றங்கொண்டு நிலைத்து நிற்கும் ஆசிகளை அவ்வை யாம் வழங்குகின்றோம். பல்வேறு சூழல்கள் வந்தமைந்த பொழுதும், அது சுழல் நிலையாய் அமைந்த பொழுதும், வினை சுழல் நிலையாய் அமைந்த பொழுதும், அவை அனைத்தும் தீவினை கழிவு நிலை சுழல்கள் என்றுணர்வோர் சபையை இறுகப் பற்றி நிற்கும் ஆற்றல்தனை பெறுவரென்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். எங்கும் நிறைந்திருக்கும் பஞ்சபூத ஆற்றல் இங்கு நிறைவு பெற்று நிறைந்திருக்கிறது என்று கிரகிக்கும் நிலைதனை பெற்ற சபையென்றும் உணர்ந்து வந்தமர்வோர் தன் பஞ்சபூத நிலைகளை இங்கு தாரை வார்த்து தவநிலை அமர்நிலையில் அவர்கள் அமரர் நிலையாய் ஞானம் பெறுவரென்று அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். அகத்திய சபை இது. ஆற்றல் கொண்ட அகத்தியன் அமர்ந்து சித்தனோடு சீடர்களோடு அரசாளும் சபை இது என்றுணர்வோர் அரசாளும் அவன் அரசாளும் அற்புத நிலைதனை பெறுவர் என்ற அவ்வை நல்லாசிகள் சிவசபை ஆசான் அவனுக்கு நித்திய ஆசியும் சீடர்களுக்கு நாள் துவக்க நல்லாசியும் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.